அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்தது. எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய பின்னடைவு, அது எல்லாத்துக்குமே தெரிந்தது. ஒரு பின்னடைவை கண்ட உடனேயே cv Sanmugam கொதிச்சு எழுஞ்சிட்டார். எப்படி இந்த தீர்ப்பு நீதிமன்றம் வந்து கொடுத்தது அப்படின்னு சொல்லி செய்தியாளர்கள் சந்திப்புல பேச ஆரம்பிச்சிட்டார். சென்னை உயர்நீதிமன்றம் அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்களை தலையிட்டு அதுக்கு வந்து விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி தேர்தல் ஆணையத்துக்கு இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க. அந்த இடைக்கால தடையை விதிச்ச உடனேயே வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு போறாங்க. விசாரணை நடக்குது. 6-7 தேதியில, பிப்ரவரி 6-7 தேதியில தான் விசாரணை நடந்தது. அதனுடைய தீர்ப்பு வந்து 12ஆம் தேதிக்கு ஒத்தி வச்சிருந்தாங்க. நேற்று 12ஆம் தேதி அதனுடைய தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்புல நீதிமன்றம் சொன்னது என்ன அப்படின்னா, அதிமுகவினுடைய பொதுச்செயலாளர் வழக்கு தொடர்பான, அதாவது அதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை நீக்கி நீங்க வந்து விசாரணை நடத்தலாம் அப்படின்னு ஒரு தீர்ப்பை வந்து கொடுக்குறாங்க. இந்த தீர்ப்பு கொடுத்த உடனே தொண்டர்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா இப்படி ஒரு தீர்ப்பு வரும் சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஒரு அதிமுக இன்னைக்கு பலவீனம் அடைஞ்சிருக்கு, இன்னைக்கு அதிமுக மிகப்பெரிய தோல்வியை சந்திக்குது, ஏதாவது ஒரு வகை அம்மாவனுடைய ஆத்மாவும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆத்மாவும் இந்த அதிமுகவை காப்பாற்றிராதா அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் எல்லாருமே ஏங்கிட்டு இருந்தாங்க. அவர்களுடைய ஆத்மா தான் என்னமோ தெரியல, அந்த தீர்ப்பு வந்து தொண்டர்களுக்கு சாதகமா வந்தது. இந்த தீர்ப்பு வந்த உடனேயே cv Sanmugam கொதிச்சு எழுறார், எப்படி இந்த தீர்ப்பு வரப்போச்சு அப்படின்ட்டு. cv Sanmugam செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்துறாரு. அதுல சொல்றாரு, கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், சம்பந்தமில்லாதவர்கள், இது விரட்டி அடிக்கப்பட்டவர்கள், கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள், இவர்களுடைய மனுக்களை வந்து நீங்க தள்ளுபடி செய்யணும், இது தேர்தல் ஆணையத்துக்கு இதுக்கு வந்து ரைட்ஸே கிடையாது விசாரணை நடத்துறதுக்கு அப்படிலாம் வந்து சொல்றாரு. யாரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள், யார் கட்சியிலிருந்து விரட்டப்பட்டவர்கள், யார் கட்சிக்கு துரோகம் செஞ்சவர்கள், இதுக்கெல்லாம் வந்து cv Sanmugam பதில் கொடுக்கணும் இல்லையா? cv Sanmugam எப்போதுமே வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய ஆளு. எப்போதுமே வந்து நிதானமா அவர் பேசவே மாட்டார். பல்ல கடிச்சுக்கிட்டே பேசுவார். எப்ப பார்த்தாலும் அவர் அப்படித்தான் பேசுவார். ஏற்கனவே வந்து பொதுக்குழு கூட்டம் நடத்தும் போது 23 தீர்மானங்கள் நிறைவேற்றி ரத்து செய்கிறேன், ரத்து செய்கிறேன், ரத்து செய்கிறேன்னு சொல்லி அந்த நொட்டங்கையா இடது கையிலேயே வந்து சொல்லிட்டு போனவர். அப்படி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடியவர் நேற்று அதே செய்தியாளர் சந்திப்புல சொல்றார், கட்சிக்கு துரோகம் செய்தவர்கள் தேர்தல் ஆணையம் வந்து ஒரு குமஸ்தா மாதிரி தான் அப்படிங்கிறார். கட்சிக்கு துரோகம் செய்தது யார் அப்படின்னு சொல்லி அவர் கொஞ்சம் விளக்கம் கொடுக்கணும்ல. அதிமுக நீயா நானா அப்படிங்கிற போட்டி இருக்கு, அதிமுக எனக்கா உனக்காங்கிற ஒரு போட்டி இருக்கு. அதுலதான் வந்து வழக்குகளே வந்து நடந்துகிட்டு இருக்கு. இதுல இருந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லும்போது நீயா நானா போட்டி நிலவும் போது நீக்கப்பட்டவர்கள் யாருன்னா மாத்தி மாத்தி நீக்கியாச்சு. எடப்பாடி பழனிசாமி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சார்பில் இருக்கக்கூடியவங்களாம் நீக்கிறாரு. ஐயா ஓபிஎஸ் வந்து எடப்பாடி பழனிசாமி இருக்கிற பூராமே கட்சியை விட்டு நீக்கிறார். இதுக்கு யாருக்கு அதிகாரம் இருக்கு அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு மட்டும்தான் இருக்கு, வேற யாருக்கும் கிடையாது.
ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒற்றை ஓட்டுல இரட்டை தலைமையை தேர்ந்தெடுத்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், அவருடைய பதவிக்காலம் டிசம்பர் 2026 வரைக்கும் இருக்கு. அப்ப அதிகாரம் யார் கையில் இருக்கு? ஐயா ஓபிஎஸ் அவருடைய கையில தான் இருக்குது. எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பயம் அப்படின்னா, எங்கே தேர்தல் ஆணையம் வந்து அதிமுகவுடைய சட்ட விதிகளை பார்த்து விசாரணை நடத்தி அதிமுக வந்து ஓபிஎஸ்க்கு தான் சொல்லிடுவாங்கிறோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. இப்ப cv Sanmugam சொல்றாருல்ல, தேர்தல் ஆணையம் வந்து குமஸ்தா வேலை தான் அப்படின்னா, அதே குமஸ்தா கொடுத்து தான் நீங்க வந்து இரட்டை இலை சின்னத்துல பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டீங்க. அது தெரிஞ்சுக்கணும்ல. அதே குமஸ்தா கிட்ட தான் ஐயா எங்களுக்கு வந்து இந்த இரட்டை இலை சின்னத்தை எங்கள்கிட்டயே கொடுத்துருங்க, நாங்க தான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி போய் முறையிட்டீங்க, மண்டிட்டீங்க. ஏன் அவங்க தான் குமஸ்தா வேலை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டாங்களே, அவங்க விசாரணை நடத்தும் போது ஏன் போகணும்? நீங்க நேரையே வந்து நீதிமன்றம் போயிட வேண்டியதானே. அதுவும் போக அவர்களுக்கு வந்து வழி இல்லை. இப்ப கட்சிக்கு வந்து துரோகம் செய்தவர்கள்னு சொல்லி cv Sanmugam சொல்றாருல்ல, அது யாருன்னு தெரியணும்ல, அவர் வெளிப்படையா பேசணும்ல. பேசாம அவர் வாட்டில போயிட்டா எப்படி? அதிமுகவுக்கு துரோகம் செஞ்சது யாருன்னா எடப்பாடி பழனிசாமி தலைமையின் கீழ் இருக்கிற அந்த பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள், இவங்க எல்லாருமே துரோகம் செஞ்சவங்க தான். எடப்பாடி பழனிசாமி கூட ஒரு வகையில மன்னிச்சிடலாம். ஆனா எடப்பாடி பழனிசாமி சொல்றதுக்கெல்லாம் இந்த அதிமுகவை அழிக்கிறதுக்கு ஜால்ரா போட்ட செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் என்ன சொல்றது? கட்சியினுடைய விதியை மாற்றும் போதும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. புரட்சி தலைவர் அம்மா அவர்களுடைய பொதுச் செயலாளர் பதவியை அபகரிக்கும் போதும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்படி எல்லாத்துக்குமே வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தவங்க தான் இந்த செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாருமே. இப்ப தேர்தல் ஆணையம் வந்து உள்ள விசாரிக்குது அப்படின்னா அவர்களுடைய அந்த சட்ட விதிகள் பிரகாரம் அவங்க வந்து தேர்தல் ஆணையம் வந்து உள்ள வந்து உட்கட்சி விவகாரங்கள் வந்து விசாரிக்குது. அவங்களுக்கு வந்து ரைட்ஸ் இருக்கு. அவங்களுக்கு ஒரு தனி ஒரு அமைப்பு, அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு. அவங்க அதன் பிரகாரம் வந்து விசாரிச்சுட்டு போறாங்க. அவங்க விசாரிக்கிறதுக்கு தேவையான அந்த டாக்குமெண்ட் உங்கள்கிட்ட இருந்தா கொடுங்க. அப்படி கொடுக்க முடியலையா கட்சி விட்டு ஒதுங்கி போய்கிட்டே இருங்க. இப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, தேர்தல் ஆணையம் உள்ள வந்து விசாரிக்காம நீதிமன்றம் மூலியமாக போனோம்னா நம்ம இடைக்கால தீர்ப்பு எல்லாம் நம்மள்ட்ட வந்து இருக்குது, அதை வச்சு ஓபிஎஸ் எப்படியாவது வெளியேற்றிட்டு நம்ம கட்சியை வந்து முழுமையா முழுங்கிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இங்க தொண்டர்கள் யாரும் எடப்பாடி பழனிசாமி கைக்குள்ள அதிமுக சிக்க விட மாட்டாங்க. ஒரு தலைமை எப்படி இருக்கணுங்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் ஐயா ஓபிஎஸ் தான். ஒரு தலைமை எப்படியெல்லாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் எடப்பாடி பழனிசாமி தான். cv Sanmugam மாதிரி ஒரு ஆட்கள் வந்து அந்த எடப்பாடி பழனிசாமி அணியில இருக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கே மிகப்பெரிய ஆபத்து. தேர்தல் ஆணையம் அதனுடைய விசாரணையை தொடங்கிருச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தானாவே ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவார். ஏன்னா அந்த சூழ்நிலை தான் இருக்குது. தமிழ்நாட்டுல எத்தனையோ கட்சிகள் இருக்கு. அந்த கட்சிகள்லாம் வந்து தொண்டர்களுக்கு ஒரு உரிமையை கொடுத்துருக்காங்களா? கிடையாது. ஆனா அதிமுகவுடைய நிறுவன தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் தொண்டர்களுக்குன்னு ஒரு உரிமையை கொடுத்தார். அந்த தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சுட்டு எடப்பாடி பழனிசாமி தான் தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி மார்தட்டி கொள்வார்னா யாரும் சும்மா இருக்க மாட்டாங்க. நீதி வென்றே தீரும். cv Sanmugam இனிமேல் தமிழ்நாட்டில் இருக்க மாட்டார். இனிமேல் வந்து இப்போ டெல்லி போயிடுவார். அங்கே போய் தங்கி அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் இந்த தீர்ப்புக்கு வந்து ஒரு தடையை வாங்கலாம் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு தான் அவங்க வந்து இருப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நேற்று கொடுத்த அந்த தீர்ப்பு வந்து எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சிகரமான தீர்ப்பாக தான் எல்லாருமே பார்க்குறாங்க. நன்றி, வணக்கம்.